சமையல் மேடையில் என்னெல்லாம் இருக்கக்கூடாது, என்னெல்லாம் இருக்கணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கும் என் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் நான் பொருளாதாரம் சம்பாதிக்கிற செலவாகிறது என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கார்னர்லையும் ஒரு ஒரு இடத்துலையும் வாஸ்து சாஸ்திரம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வாஸ்து சாஸ்திரம் கம்ப்ளீட்டாக நிறைந்ததான் ஒரு வீடு. நம்ம வந்து இருக்கக்கூடிய இடம் தான். இப்போ வீட்டில் இந்த விஷயங்கள் சரியாக இருக்கும்போது இதையும் நிறைய விஷயம் இருக்குது. இதில் முக்கியமாக இந்த விஷயம் நம்மளால் சரி பண்ண முடியணுமோ அதை சரி பண்ணிடுறது பெட்டர். எது மொத்தத்தில் நீங்கள் ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்க வீட்டு கிச்சன் எப்படி எட்டி பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க வீடு கிச்சன் எந்த அளவுக்கு சுத்தமாக நீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
தெரியுங்களா?
வாழ்க வளமுடன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பொருளாதாரம் நிறைய சம்பாதிக்கிறேன், சேர்க்கிறேன், பொருளாதாரம் வந்துக்கிட்டே இருக்கான தங்க மாட்டேங்குது, வீட்டில் நிற்க மாட்டேங்குது, எஷ்டத்துக்கு செலவாகிட்டே இருக்குது, தண்ட செலவாகுது, எதுக்கு எங்கே எப்படி செலவாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எவ்வளோ ட்ரை பண்ண பொருளாதாரம் வந்து சேரவும் மாட்டேங்குது அப்படின்றீங்களா? இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கான பதிவு பதிவு தான் இது. மார்ச் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒரு பயிற்சி வகுப்பு ஸ்டார்ட் ஆகுதுங்க. பதினாலு நாள் பயிற்சி வகுப்பு இது. இந்த பயிற்சி வகுப்பில் எல்லாருமே கலந்துக்கிட்டு எல்லாமே தெரிஞ்சிக்க வேண்டியது, எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்தான். தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்களை என்றைக்கு செஞ்சால் நம்ம வாழ்க்கை முன்னேறும், அது சக்ஸஸ் ஆகணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை செய்ய போகிறோம். இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமே சமையல் மேடையில் என்னெல்லாம் இருக்கக்கூடாது, என்னெல்லாம் இருக்கணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கும் என் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் நான் பொருளாதாரம் சம்பாதிக்கிற செலவாகிறது என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? அது வீடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கார்னர்லையும் ஒரு ஒரு இடத்துலையும் வாஸ்து சாஸ்திரம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வாஸ்து சாஸ்திரம் கம்ப்ளீட்டாக நிறைந்ததான் ஒரு வீடு. நம்ம வந்து இருக்கக்கூடிய இடம் தான் அந்த வீடு. அப்போ வீட்டில் இந்த விஷயங்கள் சரியாக இருக்கும்போது இதையும் நிறைய விஷயம் இருக்குது. இதில் முக்கியமாக இந்த விஷயம் நம்மளால் சரி பண்ண முடியணுமோ அதை சரி பண்ணிடுறது பெட்டர். எது தெரியுங்களா? கிச்சன் மேடையில் இருக்கக்கூடாத பொருட்கள். ஃபஸ்ட்டு என்ன தெரியுங்களா? எண்ணெய். நம்ம நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடுகெண்ணெய், மிளகெண்ணெய், இந்த மாதிரி ஏதோ எண்ணெய் வச்சுருக்கோம் பாருங்கள். மிளகெண்ணெய்லாம் என்னன்னு கேட்குறீங்களா? அப்படியே ஃப்ளோவில் வந்தது தான். அந்த எண்ணெயை எடுத்து நம்ம சமைக்கிறதுக்கு அப்படியே ஊற்றுறோம், பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இப்போ அந்த எண்ணெயை நம்ம வசதிக்காக அங்கே பக்கத்தில் வச்சுக்கிறோம். அப்படியே வச்சுக்கக்கூடாது, தர்திரியம். வேறு எங்கே தான் வைக்கிறது? வேறு ஷெல்ஃபில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சமைக்க போகிறீங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. இப்போ சமைக்க போகிறீங்கன்னா எண்ணெய் வேணும், எண்ணெய் வேணும்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ திரும்புறீங்க, எண்ணெய் எடுத்து அப்போ மேலே மேலே வச்சுக்கோங்க. அப்போ பயன்படுத்தி மறுபடியும் அங்கே கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுங்க. சிலர் சைடில் வச்சுருப்பாங்க, ஸ்டவ் இருக்கும், ஸ்டவ்வுக்கு சைடில் அடுக்கி வச்சுருப்பாங்க. டெய்லி யூசேஜுக்கு சமையலுக்கு தேவையான இந்த எண்ணெய் இதெல்லாம் நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க பாருங்கள். இதில் எண்ணெய் எடுத்துருங்க முதல்ல. உப்பு வச்சுருக்கலாம், கல் உப்பாக இருந்தாலும் சரி, இல்லை தூள் உப்பாக இருந்தாலும் உப்பு வச்சுருக்கலாம், சர்க்கரை கூட வச்சுருக்கலாம், நெய் வச்சுருக்கலாம். இதை தவிர வேறு எதுவும் சிலர் வந்து காப்பி தூள், டீ தூள், இந்த மாதிரி நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ காப்பி என்ன பண்ண போகிறோம், காலைல ஒரு வேளை காப்பி போட போகிறீங்க, இல்லை சத்துமா கஞ்சி ஒரு வேளை குடிக்க போகிறீங்க, கரெக்டுங்களா? இல்லை நான் அடிக்கடி குடிப்பாங்க, அப்போ ஷெல்ஃபில் தனியாக வச்சுக்கோங்க, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதே நான் ரெண்டு கிலோமீட்டர் அங்கே இருக்குது நம்ம ஷெல்ஃபுக்கும் நம்ம இருக்கிற கிச்சன் மேடைக்கும். சிலர் வந்து ஸ்ட இந்த கிச்சன் ஸ்டவ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஷெல்ஃப் இருக்கும், இல்லை சைடில் ஷெல்ஃப் இருக்கும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. முக்கியமாக இந்த பொருட்களை ரைட் சைடில் இருந்தால் ரொம்ப நல்லது, நமக்கு வசதியாக இருக்கும், சமைக்கிறதும் வசதியாக இருக்கும், நமக்கு ரைட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தண்ணி பாத்திரம் மேடை மேலே இருக்கணும், நிச்சயமாக இருக்க வேண்டியது தண்ணி பாத்திரம். சமையலுக்கு தண்ணி எடுக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லை குடிக்கிற தண்ணியாக இருந்தாலும் சரி, இந்த சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த பிளாஸ்டிக் டப்பு மாதிரி இருக்குது பாருங்கள், ரவுண்டாக பைப் வைக்கிற மாதிரி, அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. மண்பானை வச்சுக்கோங்க, இல்லை எவர் சில்வர் பாத்திரம் கூட வச்சுக்கோங்க. எவர் சில்வர் பாத்திரம், மண் பாத்திரம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு லெஃப்ட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, ரைட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வசதியாக இருக்குன்னா ரைட்டில் வச்சுக்கோங்க, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் மேலே மேலே இருக்க வேண்டிய, அவசியமாக இருக்க வேண்டிய ஒரு பொருள் தண்ணி பாத்திரம். தண்ணி எப்பயுமே அதில் நிரம்பி இருக்கணும். இப்போ சமைக்கிறோம், எடுத்து இப்போ யூஸ் பண்ணுறோம், பாதி இது காலி ஆகிடுச்சா எடுத்து மறுபடியும் ஃபில் பண்ணிவிடுங்க தண்ணியை. சிலர் என்ன பண்ணுறாங்க, அடியில் அந்த சுரண்ட சுரண்ட எடுத்து தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தை வாஷ் பண்ணிவிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அப்போ தண்ணி சப்போஸ் அழுக்காயிடுச்சு, அதை விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுதுன்னு கேட்குறீங்களா? தண்ணியை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. பாதி தண்ணி இருக்கும்போது வேறு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு போட்டு மாற்றிக்கிட்டு அந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் தண்ணியை ஃபில் பண்ணி வச்சுருங்க. புரியுதுங்களா? சும்மா சுரண்டுற அளவுக்குலாம் வைக்காதீங்க. எந்த ஒரு பொருளுமே, அது கிச்சனில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே நம்ம சுரண்டி சுரண்டி எடுக்கக்கூடாது. சுரண்டி சுரண்டி எடுத்தோன்னா நம்ம வீட்லேயும் எல்லாமே சுரண்டிட்டு போய்டுன்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, வீடு கூட்டும் போது வீடை கூட்டி முடிச்சிருவாங்க, அங்கே சுத்தமாக கூட்டலன்னு நினச்சிட்டு திரும்ப திரும்ப கூட்டிக்கிட்டே இருப்பாங்க, திரும்ப திரும்ப தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை தான் தொடப்பாங்க, திரும்ப திரும்ப ஒரே இடத்த தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. கேட்டால் சுத்தமாக இருக்கணும் சுத்தமாக இருக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் துடைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு, எந்த அளவுக்கு நீங்கள் திரும்ப வீடு சுத்தமாக இருக்கணும் தான். ஒரு தடவை தொடச்சிட்டிங்களா ஓகே, ஒரு தடவை கூட்டிட்டீங்களா ஓகே. இப்போ திரும்ப திரும்ப செய்கிறாங்க பாருங்கள் உடனடியாக. அதாவது காலையில் ஒரு தடவை கூட்டுறது, சாயங்காலம் ஒரு தடவை கூட்டுறது ஓகே தான். ஆனால் காலையில் கூட்டிக்கிட்டே இருப்பாங்க, சும்மா சும்மா எடுத்து கூட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கூட்டுறது துடைக்கிறதுனால வீடு தொடச்சிட்டு போய்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு தடவை செய்யுங்க. கிச்சன்லேயே இருக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா, தொடப்பம், ப்ரூம் ஸ்டிக்னு சொல்லுவாங்க பாருங்க. கிச்சன்லேயே இருக்கக்கூடாது, கிச்சன் சரௌண்டிங்லேயும் இருக்கக்கூடாது. கிச்சனுக்கு வெளியில் பக்கத்தில் இருக்கலாம், கிச்சனுக்கு இந்த பக்கம் இருக்கலாம், அந்த பக்கம் இருக்கலாம், ஆனால் கிச்சனுக்குள்ளே வைக்காதீங்க. அப்புறம் நிறைய பேர் வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுங்களா, நம்ம கால் போட்டு நிற்கிறதுக்கு ஒரு மேட் போட்டு நின்னா ரொம்ப நல்லது. சிலர் வீட்டில் இந்த பெண்கள் யூஸ் பண்ணுற நைட்டி இருக்குது பாருங்கள், அது பழசாயிடுச்சு கிழிஞ்சிட்டுனா நைட்டியை போட்டு வச்சுப்பாங்க, இல்லை வேஷ்டி, இந்த மாதிரி பெரிய துணி ஏதாவது இருந்தால், அதாவது இந்த ஒரு கால் மேட் வாங்குறதுக்கு என்னங்க பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்குவாங்க, ஒரு ஒரு நூறுரூபா ஆகுங்க. நல்லா மேட்டாக வாங்கி போட்டால் கூட ஒரு நூறுரூபா ஆகுங்க. அவங்களுக்கே தெரியாமல் அவங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன தெரியுமா சொல்லுது, நூறுரூபா கொடுத்து நான் இந்த பொருள் வாங்கி நான் கிச்சனில் போட முடியாத அளவுக்கு எனக்கு வசதி இருக்குன்னு அவங்களே பிச்சைக்காரத்தனத்தோடு இருக்காங்க.
அதனால தான் இந்த மாதிரி கிழிஞ்சு போன தொழில். அப்போ இந்த மாதிரி கிழிஞ்சு போன தொழிலாம் என்னங்க பண்ணுது? கிழிகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் யூஸ் பண்ண பொருள்னு தெரிஞ்சிடுச்சுங்க. வேறு யார் யூஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஒரு ஏழை இருக்காங்க அவங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி அவங்க பயன்படுத்துறதை கொடுத்துருங்க. ரொம்ப நீங்கள் வந்து அப்படியே கிழிஞ்சு போய் நாராக ரொம்ப கலர்லாம் ஃபேடாகி ஒரு மாதிரி ஆகிற அளவு நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க? அதனால் மேட் போட்டுக்கணும். அதே மாதிரி புடி துணி, கறி துணி, புடி துணின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த துணி வீட்டில் குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸு, வேஷ்டி, பனியன், இந்த மாதிரி புடவை, பழைய புடவை, காட்டன் புடவை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எடுத்து கிழிச்சி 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 பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். வீட்டுக்கு அவ்வளோ தரித்திரியம். தரித்திரியம்னா வீட்டுக்குன்னா எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம மனசு தான் தரித்திரியமாக இருக்குன்னு அர்த்தம். என்ன ஒரு துணி வாங்கினா பதினஞ்சு ரூபா இருக்குமுங்களா? அந்த துணியை வாங்குகிறோம், யூஸ் பண்ணுறோம், கொஞ்சம் அழுக்காயிடுச்சா வாஷ் பண்ணி வைக்க போகிறோம். ஒரு அஞ்சு துணி பத்து துணி வாங்கி வச்சுக்கோங்களேன். ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு பத்து துணி வாங்கி நூற்றி ஐம்பது ரூபா. மூணு மாதத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி நீங்கள் திரும்ப திரும்ப மூணு மாதம் நாலு மாதம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏங்க நாலு மாதத்துக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா உங்களால் செலவு பண்ண முடியவே முடியாதா? இது செலவு கூட கிடையாது, வீட்டுக்கு நல்லது. பண்ணலாம்ல, பண்ணுங்க. அப்போ அந்த அது சிலர் வீட்டில் எப்படி தெரியுங்களா, அந்த யூஸ் பண்ணாங்க துணி பாருங்கள், அப்படி கிட்ட போனாலே ஒரு வாசனை அடிக்கும் பாருங்க துணியிலேருந்து நமக்கு மயக்கமே வந்துடும். அப்படி வச்சுருப்பாங்க அந்த துணி. அதை தான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு பதிலா கிடுக்கி கூட யூஸ் பண்ணலாம். சரி, அப்போ அந்த துணி என்ன தான் பண்ண, தூக்கி போட்டுருங்க. கிச்சனில் யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களுமே சுத்தமாக இருக்க வேண்டும். எப்படி ஒரு வீட்டில் பூஜை ரூம் சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ, சுத்தமாக வச்சுருக்கோமோ, அதே மாதிரி கிச்சனும் சுத்தமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு கிச்சன் சுத்தமாக இருக்கோ, வீட்டுக்கு வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டலட்சுமி யாராக இருந்தாலும் நேராக பூஜை ரூம் போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கிச்சன் வருவாங்க. என்ன பெண்கள் தானே, கிச்சன் வந்து எப்படிப்பா இருக்குது கிச்சனா, சூப்பர்ப்பா, ஓகே இது நம்ம வீடு தான்ப்பா அப்படின்னு சொல்லி பூஜை ரூமில் போய் உட்காந்துப்பாங்க, வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. என்ன கிச்சனா இது, என்னது இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க இது நம்ம வீடு இல்லப்பான்னு சொல்லி அப்படியே கிளம்பி போயிடுவாங்களாம். இது நிறைய ப பாட்டிமார்கள் சொல்லியிருக்காங்க நமக்கு. அதனால் எப்பயுமே கிச்சன் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமாக மேடையில் வைக்கக்கூடாத இன்னொரு பொருள் எது தெரியுங்களா? கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து முழு உளுந்தாக இருந்தாலும் சரி, கருப்பு உளுந்தில் உடச்ச உளுந்தாக இருந்தாலும் சரி, அது கிச்சன் மேடையில் வைக்காதீங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சிலர் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க அப்பப்போ பயன்படுத்திக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த கருவாடு அப்புறம் அது சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாமே கூட கிச்சனில் மேடையில் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே தனியாக வைக்க வேண்டியது. அடுத்தது ரொம்ப முக்கியமானது ஊறுகாய். நம்ம இப்போ சமைச்ச சமைச்சிட முடிச்சிட்டோம், சாப்பிட போகிறோம், சரி ஊறுகாய் எடுத்து இங்கேயே இருக்குது அப்படி எடுத்து பக்கத்துலேயே எல்லாத்தையும் வச்சுக்காதீங்க. அது அதுக்குன்னு தனித்தனி இடம் ஒதுக்கி வைங்க. இடம் ஒதுக்கி வச்சு அங்கே வச்சுருங்க. எதையுமே மேடை மேலே மேடை பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணுங்க. ஸ்டவ் இருக்கா, ஸ்டவ் தொடச்சிருக்கணும். இப்போ சமையலாம் முடிச்சாச்சா க்ளீனாக தொடச்சி வச்சுருங்க, க்ளீன் பண்ணி வச்சுருங்க. சரிங்களா? எல்லாமே க்ளீனாக வச்சுருக்கீங்களா? பாத்திரங்கள்லாம் கரெக்டாக அடுக்கி வச்சுருக்கீங்களா? சாம்பார்லாம் முடிச்சுட்டு ஒரு பாத்திரத்தை மாற்றிட்டீங்களா, அந்த பாத்திரத்தை கழுவி வச்சுருங்க. எல்லாமே க்ளீனாக வைங்க. நீங்கள் இப்போ ஒரு வீட்டு ஒருத்தவங்க வீட்டுக்கு போகும்போது அது அங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது, கரண்டியை வந்து கீழே வைக்கிறாங்க. சிலர் பாருங்கள், சமைக்கும் போது அப்படி சாம்பார் அப்படி கிளறிட்டு கரண்டி தூக்கி கீழே வைப்பாங்க. அதுவும் பண்ணக்கூடாது. நம்ம துடைக்க தானே போகிறோம். கரண்டியை துடைக்க போகிறீங்களா இல்லை தரையை துடைக்க போகிறீங்களான்னு முக்கியம் கிடையாது. ஒரு தட்டு வச்சு அது மேலே வைங்க.
அந்த தட்டை வேறு கழுவணும், கழுவுங்க. ஏன் உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது, ஒரு நீட்டாகவும் இருக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக நம்ம வீடை, நம்ம முக்கியமாக கிச்சனை பார்த்துக்கிறோமோ நம்ம வாழ்க்கையும் அந்த அளவுக்கு நீட்டாக க்ளீனாக இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ கரண்டி வைக்கும்போது கூட ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்து வைங்க, அதாவது தட்டில் கூட வைங்க. சிலரோட பழக்கம் அப்படி சமைக்கும் போதே அந்தந்த பாத்திரத்தை அப்படி அப்படியே கழுவி வச்சுருவாங்க. அது சிலரோட பழக்கம். சிலர் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் சிங்கில் கொண்டு போய் போட்டு வச்சுருவாங்க. அந்த பேசின் சிங்க் இருக்குது பாருங்கள், அதில் போட்டு வச்சுருவாங்க, அப்புறமா கழுவிக்கலான்னு. இது பகலில் இருந்தால் கூட பரவாயில்ல, சிலர் நைட்டில் எல்லா வேலையும் முடிச்சு அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. சிலர் காலையில் காஃபி குடித்த டம்ளரை சிங்கில் கிடக்கும், அடுத்த நாள் காலையில் தான் கழுவுவாங்க. இந்த மாதிரிலாம் சிலர் இருக்காங்க பாருங்கள். அந்த பழக்கத்தை மாற்றிக்கோங்க. அப்பப்போ கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருங்க. நீட்டாக இருக்கணும் கிச்சன். முக்கியமாக நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த சிங்க்கு க்ளீனாக இருக்க வேண்டும். பாத்திரம் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களால் முடியல, உடம்பு முடியல, பெரியவங்க வயசானவங்க இருக்காங்க, உங்களால் முடியல அப்படின்னா எல்லாத்தையும் சும்மா ஜஸ்ட் தண்ணி போட்டு வாஷ் பண்ணி, எதுவுமே காஞ்ச பாத்திரம் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் க்ளீனாக த அதாவது சும்மா தண்ணி போட்டு வாஷ் பண்ணி ஓரமாக வச்சுட்டு காலையில் எழுந்துச்சி ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் போட்டு, அதாவது ப்ராப்பராக எப்படி நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்க அது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க, சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. ஸோ மொத்தத்தில் நீங்கள் ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்க வீட்டு கிச்சன் எப்படி எட்டி பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க வீடு கிச்சன் எந்த அளவுக்கு சுத்தமாக நீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தெய்வ கடாட்சம் இருக்கக்கூடிய இடம்னு அர்த்தம், வீடுன்னு அர்த்தம். இப்போ உங்கள் வீடு எப்படி இருக்குன்னு அப்படியே உங்கள் கிச்சனை எட்டி பாருங்கள். எட்டி பார்த்தா உங்கள் வீடோட மகாலட்சுமி தன்மை, அதாவது வீட்டோட தெய்வீக தன்மையும் உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு தெளிவாக தெரிஞ்சிடும். இது மட்டும் தான் ஆரோக்கியம்னு கேட்டால் இது ஒரு பார்ட் ஆஃப் ஆரோக்கியம் தான். இதை தவிர நிறைய விஷயங்கள் இருக்குது ஆரோக்கியத்துக்கு. இதை தவிர நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதனால் கிச்சனை எப்பயுமே சுத்தமாக வைங்க. நம்ம வாழ்க்கையில் ஆரோக்கியத்திலையும் முன்னேறிடலாம், பொருளாதாரத்தையும் முன்னேறிடலாம். வாழ்க வளமுடன்.